வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் உடலில் நிச்சயமாக ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடு இருக்க தான் செய்யும். என்னோட உடம்புல எந்த ஒரு நோயும் இது வரைக்கும் வந்ததில்லை, நான் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருத்தரோட உடம்புலையும் நிச்சயமாக ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடு வரதான் செய்யும். இது நிச்சயமாக 100% உண்மையான ஒரு விஷயம். இது வரைக்கும் எனக்கு நோயே இல்லை அப்படின்னு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அது ரொம்பவே அரிது தான். அதே போல தான் இப்போ நாம் வாழக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் வாழ்க்கை முறையாலையும் பலரும் மன அழுத்தத்துக்கு ஆளாக இருப்பாங்க. ஸோ இது போன்ற ரொம்பவே கவலைக்குரிய விஷயங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு இலையை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், பல நோய்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். அதுதான் பே லீஃப். என்ன பே லீஃபா அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறீங்க தானே? பே லீஃப் அப்படின்னா வேறு எதுவுமே இல்லை நண்பர்களே, நம்ம பிரியாணிக்கு பயன்படுத்துகிற பிரியாணி இலையை தான் இங்கிலீஷில் பே லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில் ரொம்ப ரொம்ப பிரபலமான உணவான பிரியாணியில் முதல்ல சேர்க்கக்கூடிய இலை தான் பிரியாணி இலை. இது லாரல் அப்படிங்கிற மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. பெரும்பாலும் இந்த லாரல் மரம் இமாச்சல பிரதேசத்துலையும் அது மட்டும் இல்லாமல் இமயமலை சாரல்லையும் தான் இந்த மரம் நிறைய அளவில் வளர்ந்துருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நறுமணத்துக்காக பலரும் பிரியாணியை இலையை பிரியாணியில் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் நறுமணம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இதில் நிறைய அற்புதமான மருத்துவ நன்மைகளும் மறைஞ்சிருக்கு. நாம் நறுமணத்துக்காக முக்கியமாக பிரியாணிலையும் குருமா போன்ற அசைவ உணவுகள்லையும் சேர்ப்போம், சைவ உணவுகள்லையும் பலருமே சேர்ப்பாங்க. ஆனால் இந்த பிரியாணி இலையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் நிச்சயமாக பிரமிச்சு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு அதிக அளவில் மருத்துவ சத்துக்களும் மருத்துவ குணங்களும் இருக்குது. ஸோ நாம் பிரிஞ்சி, பிரியாணி, குருமா போன்ற உணவுகளில் சேர்க்குற இந்த பிரியாணி இலையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ரொம்பவே தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் பிரியாணி இலையில் ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிஃபங்கல் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரியாணி இலைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு பல வழிகள்லையும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ அது என்ன அப்படிங்கிறத ரொம்பவே தெளிவாக பார்க்கலாம். பிரியாணி இலையை வந்து ஒரு இலை எடுத்துட்டு அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி தினமும் காலையில் குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பால் எடுத்துட்டு அதில் வந்து பிரியாணி இலையை அரைச்சி பவுடராக்கிட்டு கொஞ்சமாக அதில் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். ஸோ நீங்கள் பாலில் போட்டு குடிக்க போகிறீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியில் போட்டு குடிக்க போகிறீங்க அப்படின்னா அதை வந்து காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க. ஸோ இந்த முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பிரியாணி இலையை சாப்பிட்றதால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிக அளவில் இருந்துச்சு அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல பிரியாணி இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்தத்தில் கலந்துருக்கிற சர்க்கரை அளவு குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரியாணி இலை வந்து இன்சுலின் உற்பத்திக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ டைப் 2 நீரிழிவு பிரச்சனையால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரியாணி இலைகளில் லினிலூன் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. இது வந்து நம்மளோட மன அழுத்தத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பிரியாணி இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் அதிலிருந்து வரக்கூடிய வாசனையும் நம்மளோட மன அழுத்தத்தை குறைக்கும். அதுக்கப்புறமா பிரியாணி இலையில் உள்ள ருமாட்டின் மற்றும் காஃபிக் ஆசிட் இதயத்தை சிறப்பாக செயல்பட வைக்க ஹெல்ப் பண்ணும். இது வந்து இதய சுவர்களை வலுப்படுத்தும். அதனால் இதய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அது மட்டும் இல்லாமல் இதயத்துக்கு போகிற இரத்த நாளங்களில் படிஞ்சிருக்கிற கெட்ட கொழுப்பையும் கரைச்சி வெளியேற்றி இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பிறகு பிரியாணி இலைகளில் விட்டமின் சி சத்து அதிக அளவில் நிரம்பி இருக்கிறதால இது வலுவான அளவில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். ஸோ உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு இருக்குது, எனக்கு அடிக்கடி காய்ச்சல் சளி போன்ற ப்ராப்ளம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் காலையில் தண்ணியில் 2 பிரியாணி இலைகளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் ஸ்ட்ராங் இம்யூனிட்டி சிஸ்டம் பூஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் நமக்கு மூக்கு, தொண்டை போன்ற உறுப்புகளில் வரக்கூடிய அலர்ஜியை போக்குறதுக்கும் மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியது பிரியாணி இலை.
அதுபோல் பிரியாணி இலையை தண்ணியில் போட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும் பொழுது நம்மளோட உடலில் மெட்டபாலிசம் ரொம்பவே ஸ்பீடாக நடக்கும். ஸோ மெட்டபாலிசம் அதிக அளவில் நடைபெறும் பொழுது நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகள் தன்னை போல் தானாகவே மெழுகாக உருகி வெளியேற்றும். அதனால் உடல் எடையால் தினம் தினம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க தினமும் காலையில் இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சீக்கிரத்திலேயே உடல் எடை குறையிறத பார்த்து நீங்கள் அப்படியே பிரமிச்சு போயிடுவீங்க. அதே போல் நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் படிஞ்சிருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றுற தன்மையும் இந்த பிரியாணி இலையில் இருக்குது. ஸோ நிச்சயமாக உடலில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறவங்களும் பிரியாணி இலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரலாம். பிரியாணி இலைகள் வந்து உடலை நிதானப்படுத்த ஹெல்ப் பண்ணும். இது வந்து உங்களோட மூளை செயல்பாட்டை அமைதிப்படுத்துறதால தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரும். அதுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சமாக பிரியாணி இலை பவுடரை சேர்த்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நைட்டு உங்களோட மூளை அமைதியாகி நல்ல தூக்கத்தை வரவழைக்கும். ஸோ இன்னைக்கு வெறும் நறுமணத்துக்கு மட்டுமே பயன்படுத்துகிற பிரியாணி இலையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாகவே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளையுமே அதிக மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் இருக்க தான் செய்து நண்பர்களே. அது நம்மள பலருக்கு தெரியறதே இல்லை. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு மூலமாக நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிரியாணி இலையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறது ரொம்பவே தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள் நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.